அதிமுக பொதுச் செயலாளருக்கு திராவிடம் தெரியாதா? உண்மைதான். கருணாநிதி மகன் ஸ்டாலின் தலைமையிலான திமுகவின் திராவிடம் அதிமுக பொதுச் செயலாளருக்கு மட்டுமல்ல, அண்ணாவுக்கும் பெரியாருக்கும், ஏன் திராவிடம் என்ற சொல்லை அரசியல் மயப்படுத்திய அயோத்திதாச பண்டிதருக்கே தெரியாது. சர்வதேச அளவில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடும் சர்வதேச மாஃபியா கும்பலின் தலைவனுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பு கொடுத்து அழகு பார்க்கும் ஸ்டாலினின் திராவிடம் புரட்சி தமிழருக்கு தெரியாது. ஏழை எளிய மக்களின் கிட்னியை திருடி விற்று விலை உயர்ந்த சொகுசு கார் வாங்கும் திமுகவின் திராவிடம் எங்களுக்கு தெரியாது. பாட்டிலுக்கு 10 ரூபாய் பிச்சை எடுப்பது போல் எடுத்து கோடிகளை குவிக்கும் கருணாநிதி திமுகவின் திராவிடம் எங்களுக்கு தெரியாது. மேடையில் பெண்களை குறித்து ஆபாச வார்த்தைகளால் காது கூசும்படி பேசுவதும், பேசுபவர்கள் முன்வாசல் வழியே நடவடிக்கை என நீக்கிவிட்டு பின்வாசல் வழியே அவர்களை அழைத்து சோக்கா பேசின தம்பி என பாராட்டும் ஸ்டாலினின் பொய்ப்பித்தலாட்ட திராவிடம் எங்களுக்கு தெரியாது. பட்டியல் சமூகமா என மேடையில் கேட்பது, பட்டியல் சமூகத்தவர் என்றால் எம்பியாகவே இருந்தாலும் நிற்க வைப்பது, பிளாஸ்டிக் சேர் கொடுத்து இழிவுபடுத்துவது போன்ற கருணாநிதி குடும்ப திராவிடம் எங்களுக்கு தெரியாது. அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் சென்று மாணவியை சீரழித்தது, அரக்கோணத்தில் மாணவியை சீரழித்த காமுகனை காப்பாற்ற துடித்தது என பெண்களுக்கு எதிரான ஸ்டாலின் மாடல் திராவிடம் புரட்சி தமிழருக்கு தெரியாது. காரில் கட்சி கொடி கட்டிக்கொண்டு பெண்களை துரத்துவது, ஊழலை அம்பலப்படுத்திய சமூக ஆர்வலரை கார் வைத்து ஏற்றிக்கொள்வது போன்ற கொலைகார மாடல் அறிவாலய திராவிடம் எங்களுக்கு தெரியாது. கழிப்பறைக்கு அண்ணா பெயர் வைப்பது, வான்கோழி கதை எழுதிய பேனாவுக்கு கடலுக்குள் சிலை வைப்பது என மூடத்தனமான ஸ்டாலின் மாடல் திராவிடம் எங்களுக்கு தெரியாது.